அன்புடன் DANTV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி வணக்கங்கள். வழமை போல் எம் முன்னோர் மூத்தோர்களின் வழியினிலே, அவர்தம் மொழியினிலே, வாய்மொழியினிலே எமக்கு கிடைத்த நம் முன்னோர் அளித்த அரும் செல்வம் என்கின்ற வகையினிலே நாட்டார் பாடல்கள் மனம் கொள்ளப்பட்டு அவை தொகுக்கப்பட்டு அவை தொடர்பான ஆய்வுகள் நிகழ்ந்து வந்துள்ள வரிசையினிலே இன்று அந்த நாட்டார் பாடல்கள் அல்லது முதுசங்கள் தொடர்பினிலே ஏட்டினிலே எமக்கு கிடைக்கப் பெற்றிருக்கின்ற செய்திகளினூடு இன்றைய சிந்தனை அல்லது மனப்பயணம் தொடர்கிறது. இங்கே முதலில் தமிழ்நாட்டு திருநெல்வேலி நாட்டுப்புற பாடல்கள் ஒரு சமூக நிலை நோக்கு என்கின்ற வகையினிலே பேராசிரியர் முனைவர் த சண்முகசுந்தரம் அவர்கள் தமது நாட்டுப்புற பாடல் ஆய்வின் நூலினிலே வழங்கியிருக்கின்ற முன்னுரையினிலே குறித்த பகுதியினை நான் மனம் கொள்கின்றேன். அவர் கூறுகின்றார், அறிந்து கொள்ள முடியாத பிள்ளை பருவத்தில் நான் அறிந்து கொள்ள முடியாத பிள்ளை பருவத்தில் என் தாய் பாடிய தாலாட்டு பாடல்களும், இவற்றை நான் பின்பு ஒவ்வொரு பகுதியாக விளக்கலாம் என்று நினைக்கிறேன். அறிந்து கொள்ள முடியாத பிள்ளை பருவத்தில் என் தாய் பாடிய தாலாட்டு பாடல்களும் ஒன்று. அறிந்து கொள்ள முடிந்த தோழர்களுடன் நானே ஆடி பாடிய விளையாட்டு பாடல்களும் மூன்று. வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும் கேட்டு சுவைத்த தொழிற்பாடல்களும் நாலு. மழை வறண்ட சித்திரை வைகாசிகளிலும் மழை செழித்த மார்கழி தைகளிலும் வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் ஒலிக்க. இது பின்னாளிலே முன்னாளில் பாரதியின் நினைவை கொண்டு வருகின்ற வரிகள், பின்பும் அதனை தொடர்வோம். வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் ஒலிக்க கொட்டி முழக்கிய கும்மி பாடல்களும். அடுத்து துட்டிக்கு வந்தோர் துக்கமெல்லாம் ததும்ப பாடும் ஒப்பாரி பாடல்களும். துட்டிக்கு வந்தோர் என்று குறிப்பிட்ட சொல் புதுமையாக இருக்கின்றது. நாங்கள் எமது வழக்கினிலே துடக்கு என்று குறிப்பிடுவோம், மரண துடக்கு என்று சொல்லி. இந்த துடக்கு தொடர்பாகவும் பிறப்பு துடக்கு, ருது துடக்கு, தீட்டு துடக்கு என்று குறிப்பிடுவார்கள். இங்கே மரணத் துடக்கு, துட்டுக்கு வந்தோர் துட்டிக்கு, துட்டு என்பதற்கு வேறு கருத்து, துட்டிக்கு வந்தோர் துக்கமெல்லாம் ததும்ப பாடும் ஒப்பாரி பாடல்களும் என்னை, என் உளத்தை, என் உணர்வை அள்ளி பருகி ஆட்டம் போட்டிருக்கின்றன. இது பேராசிரியர் முனைவர் தானா சண்முகசுந்தரம் அவர்கள் தன் நூல் ஆய்வு ஆய்வு நூல் முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்கள். இங்கு இவை தொடர்பாக எமது மனப்பயணத்தை விளக்குவதாக இருந்தால், அறிந்து கொள்ள முடியாத பிள்ளை பருவத்தில் என் தாய் பாடிய தாலாட்டு பாடல்கள். இங்கேயும் ஈழத்தில் நாட்டார் பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற செய்தியினை நாங்கள் முன்னர் பார்த்திருக்கின்றோம். அங்கே நாங்கள் அந்த ஈழத்து நாட்டார் பாடல் தொகுப்பினிலே, முன்வந்த தொகுப்பினிலே, எமது பள்ளி பருவத்தில் கிடைத்த தொகுப்பினிலே பார்க்கின்ற பொழுது அங்கே தாலாட்டு பாடலில் ஒரு அழகு அல்லது இலக்கிய நயம் கூறப்பட்டிருக்கின்றது. ஆண்பனையில் நொங்கே அணில் கோதா மாம்பழமே, கூப்பிட்டு நான் கேட்பேன் என் குஞ்சரமே கண்ணுறங்கு. ஆண்பனையில் நொங்கு, நொங்கு வந்து பெண்பனையில் தான் காய்க்கும், ஆண்பனையில் காய்ப்பது இல்லை. தனது குழந்தையும் அருமையான குழந்தை என்பது ஒரு குறியீடு, ஒரு உவமை, ஒரு ஆழமான இலக்கிய நயம். ஆண்பனையில் நொங்கே. அதுபோன்று அணில்கோதா மாம்பழமே, அழகு, இனிமை, அருமை. அன்பனையில் நுங்கே அணில் கோதா மாம்பழமே, கூப்பிட்டு நான் கேட்பேன் குஞ்சரமே கண்ணுறங்கு. குஞ்சரம் யானை, அழகு, எழில், உவமை, சொற்சுவை, பொருட்சுவை. தாலாட்டு பாடல்களும். அடுத்து அறிந்து கொள்ள முடிந்த தோழர்களுடன் நானே ஆடிப்பாடிய விளையாட்டு பாடல்கள். அம்மா நான் விளையாடப் போறேன், கையில் அன்புடன் பட்சணம் தந்தனு பெண்ணை, சும்மா நான் உட்கார மாட்டேன், நல்ல தோழர் அழைக்கின்றார் நாளிகையாச்சு என்று நாங்கள் சிறுவர் பாடல்களிலே பார்ப்போம். இங்கே தோழர்கள், ஆடிப்பிறப்பிற்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று தங்கத்தாத்தா நவாலியூர் சோமசுந்தர புலவரின் பாடலும் நாங்கள் காணலாம். இங்கே அறிந்து கொள்ள முடிந்த அறிந்து கொள்ள முடிந்த தோழர்களுடன் நானே ஆடிப்பாடிய பாடல்களும் எங்கள் சிறு வயதில் நாங்கள் விளையாடி இருக்கின்றோம். வட்டத்துக்கு எத்தனை பேர்? ஆயிரம் பேர். ஆரப்பிடிக்க என்னைத்தான் கையை கொண்டா இந்தா. இது நாங்கள் ஒரு சந்த ஓசையினிலே வட்டத்துக்கு எத்தனை பேர்? ஆயிரம் பேர். ஆரை பிடிக்க என்னத்தான் கையை கொண்டா இந்தா. இந்த ஓசையினை தொடர்ந்து சங்கிலி புங்கிலி கதவை திற நான் மாட்டேன் வேங்கை புலி. சங்கிலி புங்கிலி கதவை திற, இது ஒருவரின் குரல். வட்டத்தினிலே இருக்கின்ற ஏனையோர்கள் எல்லோரும் சேர்ந்து நான் மாட்டேன் வேங்கை புலி, சங்கிலி புங்கிலி கதவை திற நான் மாட்டேன் வேங்கை புலி. இன்னும் இதோடு சேர்ந்து வெள்ளைப்பசு சந்தம் மாறும், வெள்ளைப்பசு புல்லு மேய வந்ததோ கோரசினிலே எல்லோரும் சேர்ந்து ஒலிப்பார்கள். இல்லை இல்லை, வெள்ளைப்பசு புல்லு மேய வந்ததோ இல்லை. பால் மணக்குது, மெய்யுணர்வு, பால் மணக்குது. எல்லோரும் சேர்ந்து பக்கத்து வீட்டில் ஓசை, பால் மணக்குது பக்கத்து வீட்டில், பச்சை புல்லு போட்டு பாக்கட்டோ தாளம் இசை, புல்லு போட்டு பச்சை புல்லு போட்டு பாக்கட்டோ ஓம். இது எல்லோரும் ஓசையாக இனிமையாக மகிழ்வாக விளையாடுகின்ற வட்டத்தில் சுற்றி ஒருவரை பிடிக்க ஒருவர் ஓடுகின்றதான இசையும் அசைவுமான பாடல். இது எமது குழந்தை பருவத்து இனிமையை மீண்டும் மனம் கொள்கின்ற பாடல். இவ்வாறு குலை குலையாய் முந்திரிக்காய் நரிய நரிய சுத்திவா, இப்போதும் நாங்கள் நாடகங்களிலே காணுகின்ற பாடல். அதுவும் இளைய வயது பிள்ளைகளுடைய பிராணிகளுடைய அனுபவமான இசையும் அசைவுமான பாடல். குலை குலையா முந்திரிக்காய் நரிய நரிய சுத்தி வா, தொங்குதல் பாய்தல் அசைதலான இசைவும் அசைவுமான உடற்பயிற்சிக்கான அமைப்புகளும் பாடல்களும் இசைகளும். இவ்வாறு வளர்ச்சியினிலே வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும் கேட்டு சுவைத்த தொழிற்பாடல்களும். இங்கு நாங்கள் முன்னர் குறிப்பிட்டிருந்தோம் ஏற்பாட்டு பொலிப்பாட்டு என்றவாறு. இங்கே கேட்டு சுவைத்த தொழிற்பாடல்களும். இங்கே தொழிற்பாடல்கள் என்று வருகின்ற பொழுது உதாரணமாக நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று எமது பள்ளி பருவத்தினிலே கிடைத்த நாட்டார் பாடல்களினிலே கிடைத்த மலையக பாடல் என்கின்ற வரியினிலே மனதில் பதிந்தது. கோண கோண மலையேறி கோப்பிப்பழம் பறிக்கையிலே ஒரு பழம் தப்பிச்சென்னு உதைச்சான் ஐயா சின்னத்துரை. இது அந்த தொழிலாளர்களுடைய தொழிலாளர்களுடைய வாழ்வியல் அல்லது மனநிலையினை பிரதிபலிக்கின்ற பாடலாக மனங்கொள்ளத்தக்கது. கோண கோண மலையேறி கோப்பிப்பழம் பறிக்கையிலே ஒரு பழம் தப்பிச்சின்னு தப்பிவிட்டது என்று சொல்லி தப்பிச்சின்னு உதைச்சான் ஐயா சின்னத்துரை. துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த மேலாளர் அல்லது அதிகாரிகள் அவர்களினுடைய அவர்களுடனான உறவு நிலை குறித்த அந்த பாடல் உதைச்சான் ஐயா சின்னத்துரை.
எண்ணி குழிவட்டி இடுப்பொடிஞ்சு நிற்கையிலே, எண்ணி குழிவட்டி கிடங்கு, எண்ணி குழிவட்டி இடுப்பொடிஞ்சு நிற்கையிலே, தொழிலின் நெருக்கீடு அல்லது தொழிலின் சிரமம் அல்லது தொழில் உபாதைகள், எண்ணி குழிவட்டி இடுப்பொடிஞ்சு நிற்கையிலே வெட்டு வெட்டு என்கிறானே பொட்டு வச்ச கங்காணி. இங்கேயும் நாங்கள் அந்த மேல்நிலை தொழிலாளர் மேல்நிலைக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையிலான இடைவெளியினை அல்லது உறவின் புரிதல்களை நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்ளுதல் இயலும். இவ்வாறு வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும், இது சமாந்தரமாக வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும் நாங்கள் பார்த்த ஏற்பாட்டல் உழவு பாடல். இங்கேயும் உழவன் பாடல் உழத்தி பாடல் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும் நாங்கள் கேட்ட பாடல் இவற்றையும் நாங்கள் தொடரலாம். இவ்வாறு மழை வறண்ட சித்திரை வைகாசிகளிலும் மழை செழித்த மார்கழி தைகளிலும் வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் ஒலிக்க கொட்டி முழக்கிய கும்மி பாடல்கள். இங்கே வசந்தன் கவித்திரட்டு, சித்திரை வைகாசி மாதங்களில் வசந்தன் கவித்திரட்டு ஈழத்தில் முதல் கவித்தொகுப்பாக கூறப்படுகின்றது. மட்டக்களப்பு வசந்தன் கவித்திரட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே. அவற்றில் இருந்து பின்னாளில் நாங்கள் ஈழத்து புலவர்கள் சரித்திரங்களில் பார்க்கின்ற பொழுதும் அவர்களின் தொடர்ச்சியாக நாங்கள் அந்த செவ்வியல் முறையில் நாட்டார் வழி வந்த செவ்வியல் வழி வந்த கவிதைகளை நாங்கள் தரிசிக்கலாம். வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் ஒலிக்க கொட்டி முழக்கிய கும்மி பாடல்களும் கும்மி பாடல்களையும் நாங்கள் நாட்டார் பாடல்களில் இனங்காணலாம். அவை தொடர்ந்து இன்று இட்டவரை பயின்று வருவதனையும் நாங்கள் காணலாம். துட்டிக்கு வந்தோர் துக்கமெல்லாம் துக்கம் ததும்ப பாடும் ஒப்பாரி பாடல்களும் என் உளத்தை என் உணர்வை அள்ளி பருகி ஆட்டம் போட்டிருக்கின்றன. ஒப்பாரி பாடல்களையும் நாங்கள் காணலாம். இப்போ உதாரணமாக பொழுதோ பொழுதுதவி என்று ஐயா எங்களுக்கு பொழுதுபட்டால் ஐயா உதவி. இது ஒரு இழப்பு குறித்த பாடல். இங்கேயும் சொல்கின்ற செய்திகள் சொல்லாத செய்திகள் என்கின்ற சமூக பார்வையினை நாங்கள் உத்துணர்தல் இயலும். பொழுதோ பொதுதவி, நாங்கள் பகல் பகல் வேளைகளினிலே எங்கள் பொழுதுகள் பொழுதோ பொது பொழுதுதவி ஐயா பொழுது எந்திய ஐயா எங்களுக்கு பொழுதுபட்டால் ஆறுதவி என்கின்றது. பொழுதுபட்டால் ஆறுதவி என்கின்றதனிலே இரண்டு செய்தி. ஒன்று பொழுதுபட்டால் பாதுகாப்பின்மை என்பது, மற்றது அதன் ஊடாக சொல்லாத செய்திகளும் இளமை முதுமை நிலைமை குறித்த சொல்லாத செய்திகளும் அதனோடு அடங்கும். இவ்வாறு இவருடைய வசன மொழியில் அமைந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சமாந்தரமாக இங்கே நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று பாரதியின் நினைவுகளையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக உள்ளது. இங்கே பாரதி குறிப்பிடுகின்றார், ஏற்ற நீர்ப்பாட்டின் இசையினிலும் தாம் எவ்வாறு மனதை பறிகொடுத்தேன் என்பதனை குறிப்பிடுகின்றார். ஏற்ற நீர்ப்பாட்டின் இசையினிலும். ஏற்ற நீர்ப்பாட்டு என்பது இங்கே நாங்கள் முதலிலே சண்முகசுந்தரம் குறிப்பிட்ட குறிப்பிட்ட வயல்வெளிகளிலும் வரப்போரங்களிலும் என்றது போல சமாந்தரமாக எங்கள் தோட்டங்களிலே தோட்டங்களிலே துலா மிதித்தல் என்கின்ற ஒரு செயற்பாடு அல்லது தொழிற்பாடு நிகழ்ந்திருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், இந்த இயந்திரங்களின் வருகைக்கு தொழிற்புயற்சி என்று சொல்ல தொழிற்புய புரட்சி என்று சொல்லப்படுகின்ற இயந்திரன் இயந்திரங்களின் வருகைக்கு முன்பதாக எமது முன்னோர்களில் தொழில் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் சொல்லுகின்ற மெஷின் அல்லது இயந்திரங்களின் வருகைக்கு முன்னர் கூட்டுரைப்பு என்று சொல்லுவார்கள். ஊரவர்கள், அயலவர்கள், உறவினர்கள் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இணைந்து தொழில் செய்திருக்கின்றார்கள், தொழிற்பட்டிருக்கிறார்கள், இயங்கி இருக்கிறார்கள் வாழ்வியல் சார்ந்த அனைத்து துறைகளிலும். இங்கே துலா மிதித்தல் என்கின்ற பொழுது கிணறு, துலா என்கின்ற ஒரு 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 பண்பாடு எங்களுக்குள்ளே இருந்திருக்கிறது. எமது பேராசிரியர் சிவலிங்கராஜா குறிப்பிட்டிருப்பது போல மறந்தவையும் மறைந்தவையும் என்று குறிப்பிட்டிருக்கிறது போல, மறந்தவையும் மறைந்தவையும் என்று குறிப்பிட்டிருக்கிறது போல துலா என்கின்ற ஒரு ஒரு பண்பாட்டு அடையாளம். துலா மிதித்தல், துலா மிதித்தல், அந்த துலா மிதிக்கின்ற பொழுது அந்த உடலின் களைப்பு தோன்றாதவாறு அவர்கள் தம்முள் பாடிக்கொள்ளுகின்ற ஏற்ற நீர்ப்பாட்டின் இசையினிலும், நெல்லடிக்கும் கோற்றொடியார் குக்குவென கொஞ்சும் ஒலியினிலும், உரலில் மாடிக்கின்ற பொழுது நெல்லடிக்கின்ற பொழுது பெண்கள் தம்முள் பாடுகின்ற பாடல் குக்குவென கொஞ்சும் ஒலியினிலும், சுண்ணமிடிப்பார்தம் சுவை மிகுந்த பண்களிலும், சுண்ணமிடித்தல் வாசனை திரவியங்களை இடித்தல். இது நாட்டார் பாடலின் வழியே மாணிக்க வாசகரில் நாங்கள் பறக்க அல்லது பரந்த நிலையினிலே இந்த நாட்டார் பாடலின் தாக்கங்களை உணரலாம். இந்த நாட்டார் பாடலில் வந்த சுண்ணமிடித்தல் என்கின்ற செய்தியினை மக அந்த மகளிர் பாடிய பாடலை மாணிக்க வாசகர் தெய்வ நோக்கு நிலையினிலே இறைவனை புகழ்ந்து பாடுவதாக ஆக்கிய பாடல் இப்பொழுதும் எமது வாக்கினிலும் மனங்களிலும் அந்த திருப்பொற்சுண்ணம் என்கின்ற பாடல் இருப்பதனை நாங்கள் காணலாம். இவ்வாறே பண்ணை மடவார்தம் பழகு பல பண்களிலும், பண்ணை என்கின்றது வயல், வயலினிலே நாங்கள் முன்னர் குறிப்பிட்டவாறு நடவு நடுதல், களை எடுத்தல் என்றவாறு, நாற்று நடுதல் என்றவாறு பெண்கள் தொழிற்பாடல்கள். பண்ணை மடவார்தம் பழகு பல பாட்டினிலும், வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் தாமொலிக்க கொட்டி இசைத்திடுமோர் கூட்டமுத பாட்டினிலும், இதுவும் நாங்கள் குறிப்பிட்ட கும்மி பாடலை குறிப்பிடுகின்றோம். இவ்வாறு பாரதியார் தொடர் தொடர்கின்ற பாடல்களையும் நாங்கள் தொடர்ந்து மனம் கொள்வோம். அங்கே இசையின் இசையின் கருவிகளின் பரந்து படுதலையும் வளர்ந்து வருதலையும் நாங்கள் இன்னும் தொடர்ந்து மனம் கொள்ள வேண்டும், மனம் கொள்வோம் என்பதனை இவ்வேளை கூறி நன்றி.